வெஸ்டர்ன் எலைட்ஸை பொறுத்த வரைக்கும் America Russia இடையே ஏற்படக்கூடிய நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கிறார்கள். அவங்க நினைச்சா அவங்க நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இனிமே நடக்காது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நண்பர்களாக மாறி வருகிறோம். அமெரிக்காவுக்கு இணக்கமாக ரஷ்யாவும், ரஷ்யாவுக்கு இணக்கமாக அமெரிக்காவும் அவங்களுடைய முடிவையும் மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை யாருமே எதிர்பார்க்கல. பட் கொஞ்சம் நாட்களுக்கு இப்படி போகட்டுமே, உலகத்தில் மாற்றம் ஒன்றுதானே மாறாதது அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா அமெரிக்காவினுடைய இந்த திடீர் நட்பை உலக நாடுகள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராங்க. முதலாவதாக America ரஷ்யாவை அடிப்பாங்களா, இல்லை ரஷ்யா அமெரிக்காவை அடிப்பாங்களா, இல்லை இரண்டு பேரும் சேர்ந்து வேறு நாடுகளை அடிப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளுடன் உலக நாடுகளுடைய எதிர்பார்ப்புகள் எகிரி இருக்கிறது. யூகே விசிட் அப்படிங்கிறத டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அங்கிருந்து கிங் அவர்களிடமிருந்து ரொம்ப ரேராக வந்திருக்கக்கூடிய அழைப்பு வந்திருப்பதால் யூகே விசிட்ஸை நான் சீக்கிரமாகவே ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.